சார் வணக்கம் sir.
The Times of India Tamil Samayam நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம், வாழ்த்து.
சார், திராவிட மாடல் ஆட்சி எப்படி சார் போயிட்டு இருக்கு?
திராவிட மாடல் ஆட்சி அலங்கோலமாக இருக்கிறது. எப்பொழுது இந்த ஆட்சியினுடைய பிடியிலே இருந்து நாம் விடுபடுவோம் என்று மக்கள் இன்றைக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய மக்களை காப்போம் தமிழகம் மீட்போம் யாத்திரைக்கு அமோக வரவேற்பு, திரும்பிய திசையெல்லாம் அதிமுகவுக்கு ஆதரவு, பிஜேபிக்கு ஆதரவு என்கிற நிலை இப்பொழுது இருக்கிறது.
சார், பொருளாதாரத்தில் 11.19% நாங்கள் குரோத் காமிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ப்ளஸ் மகளிர் உரிமை தொகை, இல்லை விடியல் பயணம் திட்டம், இல்லை காலை உணவு திட்டம், ஏகப்பட்ட டெவலப்மெண்ட்ஸ் காமிச்சிருக்கோம்னு சொல்கிறாங்க. இப்படி இருந்தும் மக்கள்கிட்ட அந்த அதிருப்தி அப்படியே இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
மக்கள் நேரடியாக பார்க்குறாங்க. கடந்த 4 ஆண்டுகளில் தமிழக மக்கள் மீது இவர்கள் சுமத்தி இருக்கக்கூடிய கடன் சுமை 11 லட்சம் கோடி ரூபாய் கடன். அது மட்டுமல்ல, போதைப்பொருள் பழக்க வழக்கம், அதனுடைய நடமாட்டம், அதன் காரணமாக ஏற்படுகின்ற சட்டம் ஒழுங்கு சீர்குலைவு பிரச்சனைகள், காவல்துறைக்கே பாதுகாப்பற்ற நிலை, எப்பொழுது பார்த்தாலும் அன்றாடம் பாலியல் பலாத்கார சம்பவங்கள், கூட்டு பாலியல் பலாத்கார சம்பவங்கள், குற்றவாளிகளை கைது செய்ய வேண்டிய அரசாங்கம் குற்றவாளிகளை பாதுகாக்கக்கூடிய அரசாங்கமாக இருக்கிறது. 2 ஆண்டு காலம் நம்முடைய செந்தில் பாலாஜி அவர்களுடைய தம்பி அசோக் தலைமறைவாக இருந்தார். திடீர்னு வந்துட்டார். இப்போ அமெரிக்கா வேறு போக போறாரு. யார் பாதுகாப்பு கொடுத்தா? யார் அந்த சார்? இப்போ எந்த விஷயத்தில் வருது? டாஸ்மாக் ஊழல் விஷயத்தில். அவங்களும் பார்த்தீங்கன்னா தலைமறைவானாங்க, நீதிமன்றத்துக்கு வந்திருக்காங்க, இப்போ அப்படியே இருக்காங்க. கோயில் காவலாளி அஜித்குமார் கொலை வழக்கு, அந்த கொலை வழக்கிலே புகார் கொடுத்த பெண்மணி நிக்கிதா, அவங்க மேல என்ன நடவடிக்கை? அவங்களுக்கு போலீஸ் பாதுகாப்பு. பொன்முடி ஊழல் அமைச்சர், நீதிமன்றத்தால் தண்டிக்கப்பட்டவர், மேல்முறையீட்டில் வெளியிருக்காரு. சைவம் வைணவம் குறித்து ஆபாசமாக அருவருக்கத்தக்க வகையிலே பேசுகிறார். கட்சி விட்டு நீக்கிறாங்க அவங்களே. ஆனா அமைச்சரா இருக்கிறாரு. நாங்கெல்லாம் புகார் கொடுத்துருக்கிறோம், நீதிமன்றம் தானா முன் வந்து இந்து சமயத்தை அவமதித்து விட்டார் அப்படின்னு வழக்கு பதிவு பண்ணுது. தானா முன் வந்து பண்ணுது. இந்த அரசாங்க நடவடிக்கை எடுக்கல, அவர் செய்த குற்றத்தை பாதுகாக்குது, ஆதரிக்குது. இப்ப என்ன பண்றாங்க? அந்த குற்றச்சாட்டுகள் எல்லாம் வந்து நாங்க புகார் முடிச்சு வச்சிட்டோம் அப்படின்னு அவரை அந்த வழக்கிலிருந்து விடுவிப்பதற்கான எல்லா விதமான முயற்சிகளையும் செய்து கொண்டிருக்கிறார்கள். குற்றம் செய்பவர்களை, குற்றவாளிகளை பாதுகாக்கக்கூடிய அரசாங்கமாக, போதைப்பொருள் கடத்தல் வழக்கில் கைது செய்யப்பட்ட ஜாஃபர் சாதிக் எந்த கட்சியை சார்ந்தவர்? கட்சியை விட்டு நீக்கிட்டா நீங்க. ஆனா அவருக்கு இன்னைக்கு பெயில் இருக்கு, வெளியே இருக்காரு. அயலகாணி. இப்படி தமிழ்நாடு முழுக்க பல்வேறு சம்பவங்களை பட்டியலிட முடியும். கந்தசஷ்டி கவசத்தை இழிவுபடுத்திய அந்த சுரேந்தருக்கு இவங்க கூப்பிட்டு பாராட்டு விழா நடத்துறாங்க. அதே மாதிரி நம்முடைய நடராஜ பெருமானை இழிவுபடுத்தியவர்கள் அவங்க இவங்க கூப்பிட்டு தலையில தூக்கி வச்சுட்டு ஆடுறாங்க. குற்றம் செய்பவர்கள், நரேந்திர மோடியை கொலை செய்ய சதித்திட்டம் தீட்டியவர் ஸ்டேன்ஸ் பாதிரியார், அவருக்கு சிலை திறக்கிறாங்க.
இந்துக்கள் மூஞ்சில குத்து, மதம் மாத்துன்னு சொன்னாரு நம்ம ஆளு எஸ்ரா சர்க்குணம். அவர் பேர்ல ஒரு வீதி. குற்றங்களை குற்றவாளிகளை பாதுகாக்கக்கூடியவர்களாக, ஊக்குவிப்பவர்களாக இருக்கிறார்கள். குண்டு வைத்து கொலை செய்து மக்களை கொன்ற கொடியவன் பாட்சா, அவனுடைய மரண ஊர்வலத்துக்கு அனுமதி. இந்த அரசாங்கம், நீங்க போய் நல்ல அரசாங்கம், மக்கள் எல்லாருமே இப்ப வந்து இந்த அரசாங்கத்தின் மீது கோபமாக இருக்கிறார்.
சார், ஆனால் பாஜகவே இந்த மதமாற்ற விவகாரத்துல 2 ஸ்டாண்டு இருக்கிறதா சொல்றாங்க. இப்போ சமீபத்தில் இந்த கன்னியாஸ்திரிகள் வழக்கில் கூட.
தேசிய பாஜகவுடைய ஸ்டாண்டு கரெக்டா இருக்கு.
ம்.
கேரள மாநிலத்துல அங்க வந்து அவங்க வந்து கிறிஸ்தவ அமைப்புகள் நீண்ட காலமாக கேரள மாநிலத்துல கிறிஸ்தவ அமைப்புகள் அவங்க வந்து பிஜேபி பக்கம் வர விடாம அவங்க வச்சிருந்தாங்க. லவ் ஜிகாத் நடவடிக்கையால், இஸ்லாமிய வகுப்புவாத நடவடிக்கையால் இன்னைக்கு கிறிஸ்தவ சமூகம் அங்கே கடுமையாக பாதிக்கப்படுகிறது. எனவே இப்போ கிறிஸ்தவர்கள் கொஞ்சம் பேர் பிஜேபிக்கு வந்திருக்காங்க. அந்த பிஜேபிக்கு வந்தவங்க சொல்லி இருக்கக்கூடிய கிரீவன்சஸை அந்த கேரள மாநில பாஜக கேட்டு சத்தீஸ்கர் மாநிலத்தில் பிஜேபி செய்த சட்டப்பூர்வமான நடவடிக்கை, 2 கன்னியாஸ்திரிகள் கேரள மாநிலத்திலிருந்து மத பிரச்சாரத்துக்காக சென்றவர்கள், அந்த மாநிலத்தில் மோசடி மதமாற்ற தடை சட்டம்,
இல்லை, ஆனால் மதம் மாற்றத்துக்கு போவே இல்லைன்னு தானே சொல்லிட்டு இருக்காங்க.
அது அவங்க சொல்லுவாங்க. குற்றம் செஞ்சவங்க என்னன்னு சொல்லுவாங்க, திருடன் திருடவே இல்லைன்னு சொல்லுவாங்க.
இல்லை, கேரள பாஜகவே தான் சொல்லிட்டு இருக்காங்க.
கேரள பாஜக சொன்னா தப்பு, அவங்க மேல நடவடிக்கை எடுப்பாங்க, ஒழுங்கு நடவடிக்கை எடுப்பாங்க.
கேரள பாஜக சொல்றது தப்பு தான்.
நிச்சயமா தவறு தான்.
சரி, ஓகே. சட்டம் ஒழுங்கெல்லாம் தப்பு அப்படி தமிழகத்துல சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு இருந்தீங்க. இப்ப நடந்த கவின் ஆணவ கொலை வழக்கு குறித்து இந்து மக்கள் கட்சி பெருசா ஏதோ ரியாக்ட் பண்ண மாதிரி.
ரொம்ப ரியாக்ட் பண்ணியிருக்கோம். நடந்திருப்பது கொலை, ஒரு உயிர் போயிருக்கு, அந்த குடும்பம் எவ்வளவு பெரிய பாதிப்பு.
ம். ம்.
இப்போ ஆணவ கொலை, சாதி ரீதியான கொலைகள், இதுக்கெல்லாம் யார் காரணம்?
இந்த சமூகத்துல சாதி பிரச்சனை நிறைய இருக்கு அப்படின்றது.
சாதி பிரச்சனை இது காரணம் இல்லை.
ம். ம்.
நீங்க சொல்றீங்க இல்லையா, வர்ணாசிரம தர்மம், சாதி, குடி, இதெல்லாம் பன்னெடுங்காலமா இருக்கு.
ம்.
அரசியலுக்காக இந்த ஜாதிக்காரன் அதிகமாக இருந்தால் அந்த இடத்துல அந்த வேட்பாளரை போடு, புரியுதுங்களா?
ம்.
இந்த ஜாதிக்காக ஒரு கட்சி, இந்த ஜாதிக்காரர்கள் அதிகமாக இருந்தாங்கன்னா அங்கே போய் அவங்களுடைய அந்த பெருமையை பேசலாம், அது தப்பு இல்லை. அடுத்த சமுதாயத்தை விமர்சித்து பேசுறது. இந்த சம்பவம் நடந்திருக்கு, கொலைங்க, கடும் நடவடிக்கை எடுக்கணும். இனிமேல் இது மாதிரி நடக்காமல் பார்த்துக்கணும். அதை விட்டுட்டு இதை வந்து இது ஆதிக்க ஜாதியினர் பண்ணிட்டாங்க. ஆதிக்க ஜாதிங்கிறது எது சொல்லுங்க, எனக்கு கொஞ்சம் விடை கொடுங்க. விடுதலை சிறுத்தை கட்சியில இருந்த ஒரு சமூகத்தை சார்ந்தவர் அருந்ததிய சமூகத்தை சார்ந்த குடும்பத்துல பெண் எடுத்தாங்கிறதுக்காக வெட்டி கொல்லப்பட்டார். சிறுத்தைகள் நிர்வாகி தான் பண்ணாங்க. வழக்கு இருக்கு திருச்சியில. இதுல எது ஆதிக்க ஜாதி?
சார், ஆணவ கொலைனால தப்பு.
ஒரு பாடி கிடைச்சிருச்சுன்னா என்ன ஜாதின்னு பாக்குற திராவிட பார்வை இருக்கக்கூடாது, ஈவேரா பார்வை இருக்கக்கூடாது. அந்த பாடி என்ன ஜாதி, செஞ்சவன் என்ன ஜாதி, உடனே அந்த ரெண்டு ஜாதியும் மோத விடணும். இந்த அணுகுமுறை மாறணும்.
இந்த ஆணவ படுகொலை தவறு தான் சார்.
மிகப்பெரிய தவறு.
இதை இப்ப சுர்ஜித் தரப்புல சில பேர் நியாயம் சொல்லிக்கிட்டு இருக்காங்களே, அவர் செஞ்சதும் கரெக்டு தான் அப்படின்ற பத்தி.
அதெல்லாம் தவறுங்க, அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது.
சரி, ஓகே. ஆனா லவ் பண்றவங்களாம் கல்யாணம் திருமணம் பண்ணிக்கிற உரிமைகள் எல்லாருக்குமே இருக்கு.
எல்லாருக்கும் இருக்க சட்டம் வழங்கி இருக்கிற உரிமை, இந்த கலாச்சாரம் வழங்கி இருக்கிற உரிமை.
ம். ம்.
ஆதலினால் மாந்தர்களே காதல் செய்வீர் பாரதியார். புரியுதுங்களா? இங்க ரதி மதன்னு கடவுள் இருக்கிறாங்க. எங்க கடவுளெல்லாம் காதல் திருமணம், எங்க தலைவர்கள்லாம் காதல் திருமணம்.
ம்.
காதலை போற்றுகின்ற மரபு எங்கள் மரபு, சனாதன இந்து தர்மம் காதலை போற்றக்கூடிய ஒரு. அதுல பெற்றோர்களுடைய விருப்பம் அப்படின்னு இருக்குல்ல பாருங்க. இந்த விஷயத்துல இன்னொரு கண்ணோட்டம் இருக்கு. இது வந்து ஜாதியினால வந்த விஷயம் அப்படிங்கிறது ஒரு பக்கம். பொதுவாகவே பெற்றோர்கள் தங்கள் பிள்ளைகள் அல்லது பிள்ளைகள் தங்கள் பெற்றோர்கள், இவங்க ரெண்டு பேர்த்துக்குமே பிடித்து ஒத்து வந்து செய்யக்கூடிய கல்யாணம் தான் இந்த சமூகத்தால இன்னைக்கு வந்து பரவலா இருக்குது.
பெற்றோர்கள் ஏத்துக்கலன்னா?
ஏத்துக்கலன்னா போராடித்தான் ஆகணும்.
போராடினா திருமணம் பண்ணி பண்ணி
அது பண்ணி சட்டம் இடம் இருக்கு, திருமணம் பண்ணிக்கலாம்.
ம்.
இங்க பெற்றோர் உணர்வுக்கு மதிப்பு இல்லையே,
ஆனா ஆணவ படுகொலை கூட பாஜகவும் கண்டனம் சொல்லலையே சார்.
கண்டிச்சிருக்காங்க. எப்படி இல்லைன்னு சொல்லி தவறு.
இல்ல, வீட்டுக்கும் போல இல்ல. ஆமா,
அதெல்லாம் அங்கே போய் அரசியல் பண்ண வேண்டிய அவசியம் இல்லைங்க. அங்கே போய் இன்னொரு ஜாதிக்கு எதிராக நீங்க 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 அந்த சம்பவம் நடந்தது, எல்லாரும் அங்கே போனாங்க இல்லைங்களா?
அரசியல் பண்ணல சார், கண்டன கண்டன ஆ. ம். ம்.
அங்கே மினிஸ்டர் வந்திருக்கார், பல்வேறு சமுதாய தலைவர்கள் வந்திருக்காங்க. அங்கே போய் ஜாதி, இந்த ஜாதிக்காரன் மேலே எஃப்ஐஆர் போடு, அந்த
இல்ல ஜாதிக்காரங்க சொல்ல சார், கண்டன அறிக்கையும் சொல்ல, பாஜக தலைவர்கள் யாரும் கூட நேர்ல போல.
எல்லாம் கண்டனம் எல்லாம் பண்ணியிருக்காங்க. தவறான தகவல் சொல்ல
இப்ப இந்த தேசிய ஜனநாயக கூட்டணில இருந்து ஓபிஎஸ் வெளில போயிட்டாரு. ரொம்ப ஏற்கனவே இங்க பாஜக அதிமுக கூட்டணி வெல்லும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது இது ஒரு பின்னடைவா பார்க்கப்படல சார்?
பின்னடைவுன்னு எப்படி சொல்ல முடியும்? அவர் வந்துங்க ஐயா பன்னீர்செல்வம் அவர்கள் அதிமுகவில் 3 முறை அம்மாவால் முதலமைச்சராக்கப்பட்டவர்.
ம். ம்.
அவர் திமுகவுக்கு நம்பர் 1 விரோதி.
ம்.
திமுக ஆட்சி நீடிப்பதை அவர் விரும்ப மாட்டார்.
ஸ்டாலினே போய் பார்க்கறாரு.
பார்ப்பாங்க, மரியாதை நிமித்தம். எம்ஜிஆர் கருணாநிதி போய் பார்த்தாரு, கருணாநிதி எம்ஜிஆர் பார்த்தாரு, நரேந்திர மோடி வந்து கருணாநிதி பார்த்தாரு இல்லைங்களா? இது ஒரு அரசியல் நிகழ்வு. திமுக அப்படி காய் நகர்த்துவாங்க. இந்த பிஜேபி கூட்டணியில அதிமுக கட்சிக்குள்ள ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துவதற்காக திமுக அப்படி ஒரு காய் நகர்த்துவாங்க.
திமுக பிரதமர் மோடி இல்ல சார் அப்பாயின்மெண்ட் கொடுக்கல அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
அதெல்லாம் வந்து சும்மா அப்படியா அப்படி ரைட்.
சுயமரியாதை காரணம் காட்டில வெளில வந்திருக்காரு சார்.
அவருடைய முயற்சி வெற்றி பெற வாழ்த்துக்கள். அவர் என்ன திமுக ஜெயிக்கிறது வழிவகுப்பு போறாரா? பண்ண மாட்டார்.
இல்ல தனித்து நின்று சப்போஸ் வேற ஏதாவது முடிவு எடுத்தாங்கன்னா திமுகவோட ஓட்டுல எதிர்ப்பு வாக்கள் பிரியுமே.
செய்யட்டும் சரி. தவெக தனித்து நிற்கும், நாங்கள் சீமான் தனித்து நிற்பாரு.
ஆ.
அவங்கவுங்க அரசியல் முடிவுகள் அவங்க எடுக்கிறாங்க. அதுக்காக தன் வாழ்நாள் முழுக்க எம்ஜிஆர், ஜெயலலிதா, அதிமுகவினுடைய கோடிக்கணக்கான தொண்டர்கள், இந்த திமுக வந்துங்க எப்பேற்பட்ட ஒரு ஸ்ட்ராட்டஜி பண்றாங்க பாருங்க, அதுக்கு அவர் பலியாக மாட்டார்.
இப்ப தவெக வர்றது எப்படி சார் பாக்குறீங்க?
சார், தாவேக்காங்கிறது இன்னொரு மக்கள் நீதி மய்யம். நான் ரொம்ப தெளிவாக சொல்றேன், புரியுதுங்களா?
இருக்கு.
ஒவ்வொரு தேர்தலுக்கும் திமுக இப்படி சில கட்சிகளை உருவாக்கும். எதுக்கான்னா பிஜேபி பக்கம் போயிடக்கூடாது, எதிர்கட்சிகள் வெற்றி பெறக்கூடாது, அதிமுக பிஜேபி கூட்டணியை தோக்கடிக்கணும், அதுக்காக உருவாக்கப்பட்டது தான் இந்த திமுகவினுடைய ஏ டீம் அவங்க தான் தவெக, புரியுதுங்களா? அவங்களுக்குன்னு என்ன கொள்கை இருக்கு? திமுகவோட கொள்கை என்னவோ, திமுகவோட கொள்கை பிஜேபி எதிர்ப்பு, மத்திய அரசு எதிர்ப்பு, நீட் ஆதரவு இல்லைங்களா? அதே தான் அவர் பேசுறாரு. அவர் என்ன திமுகவை விட என்ன மாதிரி பேசுறாரு?
அதிமுக பாஜகவோட கூட்டணியை ஆதரிச்சு தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் போவீங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஆனா அதுக்கு பெர்மிஷன் கிடைக்கல அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லியிருந்தாங்க.
தடை செய்து எங்களை கைதும் செய்தார்கள் சென்னையில். இப்போ வந்து இன்னைக்கு நீதிமன்றத்தில் உத்தரவாயிருக்குது. திண்டிவனம் பகுதியில் ஒவ்வொரு மாவட்ட எஸ்பி கிட்டையும் நாங்கள் வந்து ஒவ்வொன்றுக்கும் நீதிமன்றம் போக வேண்டியதாக இருக்கு. எப்படி வச்சிருக்கான் பாருங்க இந்து அமைப்புகளை, இந்து மக்கள் கட்சியை உடனடியாக வழக்கு, உடனடியாக தடை, மிகப்பெரிய துன்புறுத்தலுக்கு ஆளாக்கி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அதனையும் தாண்டி எங்களுடைய வெல்லும் தமிழகம், ஆன்மீக தமிழகம், 100% இந்துக்கள் வாக்களிக்க வேண்டும். இந்துக்கள் 100% வாக்களிக்கிறது இல்லை. இஸ்லாமிய பெருமக்கள் 100% ஜமாத்துல முடிவு பண்றபடி வாக்களிக்கிறார்கள். நடைமுறை உண்மை அது. கிறிஸ்தவ பெருமக்கள் சர்ச்சுகளில் பாதிரியார் அவங்க முடிவு பண்றபடி வாக்களிக்கிறார்கள், 100% வாக்களிக்கிறார்கள். நீங்க ஒட்டுமொத்தமா வாக்குப்பதிவு நடக்கும்போது 60-70% வாக்குப்பதிவு நடக்குது. இந்தியா முழுக்கவே சொல்றேன், தமிழ்நாட்டிலையும் அப்படித்தான். ஒரு 30 மக்கள் வாக்களிக்காம இருக்கிறது யாரு? இந்துக்கள் தான். அவங்க கிட்ட அந்த விழிப்புணர்வு இல்லை. அவங்க வாக்குச்சாவடிக்கு வரணும், இந்துக்கள் நலனுக்காக வாக்களிக்கணும். அதுதான் இந்த பிரச்சாரத்தினுடைய நோக்கம்.
வாக்களிக்க வரணும் அப்படின்னா பீகார்ல இருந்து கொண்டு வராங்க, எஸ்ஐஆர் பண்ணி சிறப்பு வாக்காளர் பட்டியலை மாத்தி மறுபடியும் பிஜேபிக்காக தான் ஆதரவு சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்றது
இப்போ பீகார்ல இருந்து வர்றவங்களாம் பிஜேபி ஆதரவாளரா?
அப்படிதான் சார் சொல்றாங்க.
அது அவங்களுடைய பிரச்சாரம். இந்தியா ஒரு நாடு, இமயம் முதல் குமரி வரை இருக்கக்கூடிய இந்த பாரத நாட்டில் இந்தியர்கள் இந்த நாட்டில் எந்த மாநிலத்துக்கு வேணாலும் குடியேறலாம், தொழில் செய்யலாம். புரியுதுங்களா? நாம இங்கிருந்து மும்பை போயிருக்கிறோம், நாம இங்கிருந்து டெல்லியில் இருக்கோம், நாம இங்கிருந்து பெங்களூர்ல இருக்கோம், நாம இங்கிருந்து திருவனந்தபுரத்தில் இருக்கிறோம்.
இருக்கும் சார், இருக்கும் இருக்கும்.
நமக்கு அங்க ஓட்டுரிமை இருக்குது.
ஆனா ஒரு சிறப்பு கொஞ்ச நாள் அங்க செட்டில் ஆயிட்டு ஒரு 7 வருடம் கடந்து அங்க வாக்காளர் உரிமை வாங்கிட்டு ஓட்டு போடலாம். ஆனா திடீர்னு நீங்க எலெக்ஷன் வருது,
இப்ப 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 நீங்க தேர்தல் கமிஷன் வந்து அவங்களுக்கு வாக்காளர் அட்டை கொடுக்கிற பொழுது, அவர்களை இங்கே வாக்காளராக சேர்த்தும் போது இந்த தகுதியெல்லாம் வச்சு பார்த்து தான் சேர்த்துவாங்க. நீ இங்க இருக்கிறியா, உங்க வீடு இங்க இருக்குதா, உங்க தொழில் இங்க இருக்குதா, உனக்கு பீகார்ல ஓட்டு இருக்குதா, அங்க இருந்தா இங்க ஓட்டு கொடுக்க மாட்டாங்க.
அதான் நீக்கிட்டுல இங்க கொண்டு வராங்க.
அங்க நீக்கிட்டு யார் நீக்கணும்?
நீங்க தான் சொல்லணும்.
அங்க நீக்கப்படுபவர் யார்? அங்க
65 லட்சம் பேர் நீக்கிருக்காங்களா சார்?
வெளிநாட்டில இருந்து ஊடுருவி வந்த ஊடுருவல்காரர்கள் 2 இடத்துல ஓட்டு வச்சிருக்கிறாங்க, இவங்களை நீக்கிறாங்க. தேஜஸ்விக்கு 2 இடத்துல ஓட்டு, ஒரு வாக்குரிமையை ரத்து பண்ணியிருக்கிறாங்க.
இல்ல புலம்பெயர் தொழிலாளர் இப்ப பீகார்ல இல்லாதவங்க எல்லாம் நீக்கிட்டோம் அப்படின்னு
சார், புலம்பெயர் தொழிலாளர்னு என்ன இந்தியாவிலிருந்து வேற நாட்டுக்கா போயிட்டான்?
வேறு மாநிலத்துக்கு வந்திருக்காங்க.
என்னங்க இது? என்ன எப்படி அந்த வார்த்தையை பயன்படுத்துறீங்க?
இல்ல வேறு வேறு மாநிலத்துல வந்திருக்காங்க.
வேறு மாநிலம் என்ன இந்தியா தானே? வேறு மாநிலம் என்ன இந்தியா தானே?
ஆமா, இந்தியா. அதான் சார், அவங்க அங்கிருந்து வந்து மறுபடியும் இங்க திராவிடியன் ஐடியாலஜி எல்லாம் ஃபாலோ பண்ண மாட்டாங்கிறது தான் இவங்களோட குற்றச்சாட்டு. மறுபடியும் பிஜேபி வின் பண்றதுக்கு தேர்தல் ஆணையத்தை வச்சு என்னெல்லாம் செய்ய முடியுமோ, அதான் தேர்தல் ஆணையத்தை வச்சு என்னெல்லாம் பண்ண முடியுமோ அதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க.
அப்ப நீங்க அங்க போய் திராவிட ஐடியாலஜி எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறீங்க டெல்லியில போய். அதெல்லாம் சும்மா. இது வந்துங்க பிற மொழி பேசுகிறவர்கள் மீது வெறுப்பு பிரச்சாரத்தை செபஸ்டியன் சீமான் நிறுத்திக் கொள்ள வேண்டும்.
தமிழ் தேசியம் என்கிற போர்வையிலும் மாநில உரிமை என்கிற போர்வையிலும் இத்தகைய வெறுப்பு பிரச்சாரத்திற்கு தமிழகத்தில் இடமில்லை. இதன் மீது தமிழக அரசும் சரி மத்திய அரசும் கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும். திருவண்ணாமலை கோயிலுக்கு தெலுங்கு பேசும் மக்கள் அதிகமாக வருகிறார்கள். அங்கே தமிழ்லையும் வச்சிருக்கு, தெலுங்குலையும் வச்சிருக்கு போர்டு. உடனே நாங்கள் தமிழை காப்பாற்றுறோம், நாங்கள் தெலுங்கு அழிப்போம், நாம் தமிழர் அப்படிங்கிற அமைப்பு செய்கிறாங்க.
தமிழை காப்பாற்ற வேணாமா?
காப்பாற்றுவோம், நீ என்ன காப்பாற்றுங்க தமிழ்?
இல்லை, ஃபுல்லாக ஆதிக்கம் பண்ணிட்டு இருக்காங்களே சொல்லிட்டு இருக்காங்க.
ஏங்க என்ன ஆதிக்கம்? என்ன திருவண்ணாமலையில் ஆதிக்கம் பண்ணாங்க? நம்ம திருப்பதி போகிறோம், அங்கே தமிழ்லையும் எழுதியிருக்கு, தெலுங்குலையும் எழுதியிருக்கு. இந்த வெறுப்பு பிரச்சாரம். இங்கிருந்து ஐயப்பமலைக்கு போகிறோம், அறநிலையத்துறை அமைச்சர் ஐயப்பமலைக்கு போறாரு. தெலுங்கு பேசும் மக்கள் மீதும் ராணி மங்கம்மா மீதும் கட்டபொம்மன் மீதும் என்னங்க வீர கம்பண்ணன் மீதும் நம்முடைய மன்னர் திருமலை நாயக்கர் மீதும் அவதூறு கற்பிப்பதற்கு, தவறான வரலாறுகளை சொல்வதற்கு இந்த நாம் தமிழர் கட்சிக்கு யார் அதிகாரம் கொடுத்தது? தவறு. அவருடைய அந்த வெறுப்பு பிரச்சாரம் வெகு விரைவில் முடிவுக்கு வந்து அவர் வந்து இப்போ என்ன பண்றாருன்னா, தமிழ், தமிழ் உணர்வு, தமிழ் தேசியம் என்கிற போர்வையிலே ஒரு பிரிவினைவாத பிளவுவாத அரசியலை இங்கே கொண்டு வருகிறார். தமிழ் தமிழ் தேசியம் சொல்றீங்க, கோயம்புத்தூர்ல குண்டு வச்சு மக்களை கொன்ற கொடியவன் பாட்சா, அவங்கள போய் அந்த ஊர்வலத்துல கலந்துக்கிட்டு அவர் அப்பாங்கிறீங்க. இங்கே காஷ்மீர் யாசின் மாலிக் அவரை கூப்பிட்டு வந்து ஈழத்தமிழரும் அவனும் ஒண்ணுங்கிறீங்க. என்னங்க நடக்குது? நம்முடைய சிறை அதிகாரிகளை மிரட்டிய, கொலை செய்ய முயற்சித்த பிலால் மாலிக், ஏதோ 2-3 பேர், பன்னா இஸ்மாயில், ஆடிட்டர் ரமேஷை கொன்றவர்கள், அவங்கள போய் நீங்க சிறையில சந்திக்கிறீங்க, முஸ்லீம் கைதிகளை விடுதலை பண்ணுங்கிறது உங்க நோக்கம் என்ன? இது ரொம்ப தவறு. இந்த விஷயம் வந்து நாம் தமிழர் அப்படிங்கிற அந்த அமைப்பை நம்பி ஏராளமான தமிழ் உணர்வாளர்கள் அவங்க போய் இப்போ என்ன பண்றாங்கன்னா, சிவாச்சாரியாரை போய் மிரட்டுறாங்க திருப்பரங்குன்றத்தில், வேத நம்முடைய அந்த வேள்விச்சாலையில போய். உங்களுக்கு அதுக்கு என்ன சம்பந்தம்? தனித்தமிழ் இயக்கம் ஆன்மீகமானது, சனாதன தர்மத்தோடு தொடர்புடையது. நீ தனித்தமிழ் இயக்கம் கிடையாது, நீ கிறிஸ்தவ இயக்கம். நீ எங்க மக்களை வந்து என்ன பண்ண நினைச்சிட்டு இருக்க? அது தவறு. இந்த அரசியல், இந்த வெறுப்பு அரசியலுக்கு தமிழக மக்கள் ஏற்கனவே பதில் சொல்லியிருக்காரு.
கமல்ஹாசன் கூட இப்போ சனாதனம்.
எம்ஜிஆர் இருக்கார் இல்லைங்களா, அவரை மலையாளின்னு கொச்சைப்படுத்த பார்த்தாரு கருணாநிதி. ஜெயலலிதாவை கன்னடத்துக்காரின்னு கொச்சைப்படுத்த பார்த்தீங்க. ஆனால் இந்த மக்கள் அதுக்கெல்லாம் பலியாக மாட்டாங்க. புரியுதுங்களா? இது திராவிட அரசியலுடைய நீட்சி. கிறிஸ்துவ மிஷினரிகள் தூண்டிவிட்டு இந்த காரியத்தை இவர்கள் செய்கிறார்கள். இப்போ கமலஹாசன் போய் பேசியிருக்காரு அகரம் அறக்கட்டளையில, சனாதன சங்கிலி. சனாதனம் வந்து படிக்க வச்சதுப்பா. சனாதனம் எல்லாத்தையும் டாக்டர் ஆக்குச்சு. சனாதனம் பெண்களை கல்வி அறிவுள்ளவங்களா. எங்களுடைய குருகுலங்கள்ல எல்லாரும் பேரும் படிச்சுட்டு தான் கல்யாணம் கட்டினான். சனாதனம் இந்த நாட்டில் விஞ்ஞான வளர்ச்சிக்கு அடிகோலியது. நீ அது அவரு சொல்றது.
பெண்களை கட்டி போட்டிருக்குன்னு சொல்றாங்க.
அவர் சனாதன வெறுப்பாளர், எதிர்ப்பாளர்.
திருமாவளவன் சொல்றாரு, ஏன்னா அந்த அந்த ஆதிக்க இந்த ஆணவ கொலைக்கு வந்து சனாதனம் தான் காரணம். சனாதனமாக நீ தான் அடங்கமறு, அத்துமீறு, திட்டமிடு, திமிரியெழு, நாடக காதல் நீங்க பண்ணது. இதுக்கு எதுக்கு சனாதனத்து மேல பழி போடுறீங்க? சனாதனம் எல்லோரும் இன்புற்று இருப்பதுவே என்று வேற எந்த பராபரமே, அதுதான் சனாதனம். ஒன்றே குலம் ஒருவனே தேவன், அதுதான் சனாதனம். இவங்க அரசியலுக்காக, தங்கள் சுயநலத்துக்காக இத்தகைய அரசியல், கமலஹாசன் செய்யக்கூடிய இந்த அரசியல். நீ என்ன சொல்லி அரசியலுக்கு வந்த? டார்ச் லைட் வச்சுட்டு குடும்ப ஆட்சி கூடாது இல்லையா, உடச்சிங்க. இப்போ எங்கே போயிருக்கிற? திமுக சேர்த்துட்டு நீ திமுக சின்னத்துல நின்று எம்பி ஆயிருக்கிற. இதே தான் மக்கள் நீதி மய்யம். எப்படி இன்னொரு தவெக, மக்கள் நீதி மய்யம், தவெக, இந்த விஜய், இந்த குரூப்புக்கும் இதே தான். ஒவ்வொரு தேர்தலுக்கும் ஒவ்வொரு ஆளை ரெடி பண்ணுவாங்க.
இல்ல, திமுக தவெக தான் ஓட்டு போவோம் 2026லாம் சொல்லிட்டு இருக்காங்க.
இந்த முறை அதெல்லாம் சும்மா அப்படித்தான் சொல்லிட்டு இருந்தார் கமலஹாசன். மாற்று அரசியல். கடைசியில் எல்லாம் அங்கே போய் எங்க வைகோவோடவா எங்க இருக்குது?
அந்த கூட்டணியில இப்ப தேமுதிக பாமக யாருமே வந்து சேர மாட்டாங்களே சார்.
ஏங்க இந்த திமுக பாருங்க, எல்லா கட்சியும் கபலீகரம் பண்ணிட்டான் பாருங்க.
பாஜக கவிக்கிட்டு இருக்காங்க
எங்க யாரை கபலி? பாஜக வந்துங்க அதிமுகவை காப்பாத்தி இங்க சொல்லுங்க, அதெல்லாம் எல்லாம் இங்க தமிழ்நாட்டுல பாஜக அதிமுகவுக்கு வலு சேர்த்து, அதிமுக பிஜேபிக்கு வலு சேர்த்துட்டு இருக்குது.
சார். மகாராஷ்டிராவை காட்டுறாங்க. இல்ல ஒவ்வொரு ஸ்டேட்டால வரேன்னு சொல்றாங்க.
இந்த ரெண்டு கட்சியும் கூட்டணி அமைச்சதுனால ஒண்ணுக்கு ஒண்ணு நல்லா வலிமையா வந்துட்டு இருக்குது. புரியுதுங்களா? ஒன்ன மாதிரி அந்த மதிமுகவை அழிக்கல, ஒன்ன மாதிரி அந்த மானிமா மக்கள் நீதி மய்யத்தை அழிக்கல, ஒன்ன மாதிரி விடுதலை சிறுத்தைகளை அழிக்கல. புரியுதுங்களா? இது கம்யூனிஸ்ட் கட்சி, அதையும் உங்க கண்ட்ரோலில் வச்சிருக்கீங்க. நீ சொல்ற ஏடிஎம்கே கூட்டணியில பிஜேபி எல்லா கட்சியும் விழுங்கி இருக்கு. தவறான அரசியல்.
நாங்க பாஜக எதிர்ப்பாக ஒன்னா சேர்ந்திருக்கோம்னு சொல்றாங்க சார்.
அது அந்த வெறுப்பு அரசியல் தான். பிஜேபி வந்துடக்கூடாது. எத்தனை நாளைக்கு இப்படி ஏமாத்திட்டு இருப்பேன்? முஸ்லீம் மக்களையும் கிறிஸ்தவ மக்களையும் எத்தனை நாளைக்கு ஏமாத்துவேன்? பிஜேபி காட்டி காட்டி பயமுறுத்திட்டே இருப்பேன்.
ஆனா ஜெயிச்சுக்கிட்டே இருக்காங்க.
நீ வந்து இல்லை, இந்த ட்ரிப்பெல்லாம் தூக்கி வீசிடு.
மக்கள் அவங்களுக்கு ஓட்டு போட்டுக்கிட்டே இருக்காங்க. இல்ல மக்கள் ஓட்டு போட்டுக்கிட்டே இருக்காங்க தொடர்ந்து.
ஆனால் இந்த ட்ரிப் எல்லாம் மாறி போயிடுது. நீங்கள் இப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய தமிழகம் மீட்போம் மக்களை காப்போம் அந்த யாத்திரைக்கு எம்ஜிஆர் ஜெயலலிதா அவர்கள் ஒரு மிகப்பெரிய ஆளுமை. அவங்க வந்து ஒரு சரிஷ்மேட்டிக் லீடர்ஷிப். இன்னைக்கு ஒரு நல்ல லீடராக எடப்பாடி பழனிசாமி ரொம்ப எமர்ஜ் ஆகி அற்புதமாக இருக்கு. அவருடைய பிரச்சாரத்திலே தெரியுது. நிச்சயமாக இந்த ஆட்சி மக்கள் தூக்கி எறிவார்கள். தேசிய ஜனநாயக கூட்டணி அதிமுக ஆட்சி வரும். நிறைவா
இந்த ஆணவ கொலைக்கு தனி சட்டம் வேணும் அப்படின்னு திமுக கூட்டணி கட்சிகள் முதல் கொண்டு போராடிட்டு இருக்காங்க. பழைய தலித் ஆக்டிவிஸ்ட்லாம் போராடிட்டு இருக்காங்க. ஆணவ கொலைக்கு தனி சட்டம் வேணுமா வேணாமா?
இருக்கிற சட்டங்களை வைத்து முறையான நடவடிக்கை எடுத்தாலே போதும்.
இல்ல ஆணவ கொலைன்னா அதுக்கு ஸ்பெஷலா பார்ப்பாங்க. இப்போ இல்ல இப்போ இடைநிலை சாதியில ஒரு ஆணவ கொலை நடந்துச்சுன்னா அதுக்கு
கொலையில் என்னங்க ஆணவம்? நீ யார் தீர்மானிக்கிறீங்க? இடைநிலை சாதி, அப்புறம் என்னது ஆதிக்க சாதி, இந்த வார்த்தையெல்லாம் பயன்படுத்தாதீங்க. இங்கே எல்லோரும் ஒரு குலம்.
வெறும் கொலையா மட்டும் தான் பார்க்கணும்.
இது கொலை.
கொடூரமான கொலை. இந்த கொலையில அந்த கொலைகாரன் மேல நடவடிக்கை எடுக்கணும். இனிமேல் இப்படி நடக்கக்கூடாது. நீங்க சமூகத்தை அப்படி கட்டமைக்காது. ஏதாவது ஒரு பாடி கிடைச்சிருச்சுன்னா அது தீக்கா பார்வது. ஏதாவது ஒரு விஷயம்னா உடனே அதில் ஜாதி போயிடும். அந்த நீதிபதி ஐயரா, அந்த பெண்மணி இறந்து கிடக்கிற பாடி அது வந்து பிராமண பாடியா அல்லது அது இந்த ஜாதியா, அது பட்டியலினமா பார்த்து உடனே ரெண்டு ஜாதிக்கு மத்தியில் பிரச்சனையை உண்டு பண்ணி மேலும் மேலும் இந்த பிரச்சனையை பெருசு பண்ணுவது. அது ஈவேரா பாணி, அது திராவிட பாணி, இந்த விடுதலை சிறுத்தைகள் பாணி. இது ஒழியணும். இவங்க ஒளிஞ்சாலே, ஈவேரா ஒளிஞ்சாலே ஜாதி ஏற்றத்தாழ்வு இருக்காது, எல்லோரும் சமங்கிற நிலை வந்துடும். இந்த ஜாதி வேறுபாடுகளை அதிகப்படுத்தி இந்த ஜாதி கலவரம் அதிகமாக நடந்ததுக்கு காரணமே ஈவேரா கொள்கைதாங்க.
சார், அவர் வரதுக்கு முன்னாடியே ஜாலி இருக்குன்னு சொல்லி
அவர் வர்றதுக்கு முன்னாடியே இருந்தது. அவர் வந்து இன்னும் இவர் வந்து ரொம்ப பெருசு பண்ணி விட்டார் இல்லைங்க. தலித் மக்களை கொல்றாங்க, பட்டியலின மக்களை அந்த கிராமத்துல எரிச்சு கொல்றாங்க இல்லைங்களா? இவர் யார் பக்கம் இருந்தார்? எப்போ இந்த திராவிட கொள்கைகள் ஒழியுதோ அன்னைக்கு தான் அந்த ஜாதி ஒழியும். சனாதன தர்மமெல்லாம் காதலை போற்றுவது, இந்துத்துவமெல்லாம் காதலை ஆதரிப்பது. காதல் கல்யாணம் பண்ணிட்டாங்கன்னு எந்த இந்து இப்படி போய் எல்லாம் கொலை பண்ணிட்டு திரிஞ்சான்?
இந்து சார், கொலை பண்றவங்களாம் இந்து தானே சார் இப்போ.
ரெண்டு பேர் அதுதான் அந்த அந்த எண்ணத்தை ஏற்படுத்துனது இந்த திராவிட இயக்கம்ங்கிற இந்த தீகா கொள்கைங்கிற.
ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.